கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தனி நபர் ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தை கேட்கிறவர், பலர் கூடி ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தையும் கேட்கிறவர். பேதுரு, இயேசுவின் சீடராகிய பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கையில் சபையார்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு மனமாய் ஜெபித்தார்கள். அதன் விளைவாக தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி அந்த சிறைச்சாலையிலிருந்து பேதுருவை விடுவிக்கிறதை பார்க்கிறோம். நிச்சயமாகவே நாம் ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது நாம் மட்டுமல்ல, நம்முடைய ஜனங்கள் மட்டுமல்ல, நம்முடைய தேசங்களே பெரிய சமாதானத்தையும் விடுதலைகளையும் காணும், ஆசீர்வதிக்கப்படும். இங்கே பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கிற சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள். சபையார் ஒன்று கூடி வருவது அவர்களுடைய ஒரு மனதை காட்டுகிறது. ஒன்று கூடி வருவது மட்டுமல்ல, ஜெபித்தார்கள். எப்படி ஜெபித்தார்கள்? ஊக்கமாக ஜெபித்தார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒன்று கூடி ஜெபிக்கிற அனுபவங்கள் காணப்படுகிறதா? தனி ஜெபம் மட்டுமல்ல, நாம் ஒன்று கூடி பலர் சேர்ந்து சபையாக, குடும்பமாக, குடும்பங்களாக நாம் ஒன்று கூடி பலர் ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபங்களை கேட்டு நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். ஹல்லேலூயா. இயேசு வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு சீஷர்களை எருசலேமிலே காத்திருக்க சொன்னார். அப்பொழுதுதான் இவர்கள் எல்லாரும் என்றால் சீஷர்களும் ஸ்திரீகளும் இயேசுவின் தாயாகிய மரியாளும் இயேசுவின் சகோதரர்களும் எல்லாரும் ஒருமனப்பட்டார்கள். ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் அங்கே பரிசுத்தாவியின் அபிஷேக அங்கே பெந்தேகோஸ்தே நாளிலே ஊற்றப்படுகிறதை பார்க்கிறோம். ஒருமனப்பட்டு நாம் வரும் பொழுது தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்டு இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவார். எஸ்தர் ராஜாத்தின் வாழ்க்கையில் கூட தான் மட்டுமல்ல, தன் தாதிமார் மட்டுமல்ல, தன் குலத்தையே உபவாசித்து ஜெபிக்க வைத்து அங்கே தன்னுடைய குலத்துக்கு தன்னுடைய ஜனங்களுக்கு மகா பெரிய ஒரு விடுதலையை அங்கே சர்வ சங்காரத்திலிருந்து அவர்கள் தப்புவிக்கப்பட்டதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தேசத்திலே நம்முடைய தேசங்களிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், யுத்தங்களும் பலவிதமான பிரச்சனைகளும் நம்முடைய நாடுகள் ஜனங்கள் சந்தித்து கொண்டிருக்கும் போது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அமைதலாய் இருக்கக்கூடாது. நாம் தனியாக மட்டுமல்ல, நாம் ஒன்று சேர்ந்து பலர் சேர்ந்து நாம் நம்முடைய ஜனங்களுக்காக தேசங்களுக்காக நாம் திறப்பிலே நிற்கும் பொழுது, ஒருமனப்பட்டவர்களாய் வந்து ஊக்கமாய் ஜெபிக்கும் பொழுது நாம் நம்முடைய ஜனங்களுக்கு மட்டுமல்ல தேசங்களுக்கும் நமக்கும் ஒவ்வொருவருக்கும் தேவன் சமாதானத்தையும் ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடுவார். தேசங்களுக்கு சமாதானத்தை தருவார். இந்த நாட்களிலே நிச்சயமாகவே நாம் ஒவ்வொருவரும் ஒன்று கூட நம்முடைய இருதயங்களிலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு பலர் ஒன்று கூடி குழு குழுவாக சபைகளாக குடும்பம் குடும்பமாக நாம் சேர்ந்து ஜெபிக்கிறவர்களாக தேசங்களுக்கு விடுதலைகளை கொண்டு வருகிறவர்களாக சமாதானத்தை கொண்டு வருகிறவர்களாக காணப்படுவோம். ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறவர்களாக காணப்படுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவரே ஒன்று கூடி ஒருமனப்பட்டு ஊக்கமாய் ஜெபிக்கும் பொழுது என்னென்ன காரியங்களை செய்வீர், எப்படிப்பட்ட மகத்தான கிரியைகளை செய்வீர் என்று விளக்கி இருக்கீங்கப்பா. அப்படியே நாங்களும் ஒன்று கூடி ஜெபித்து எங்கள் தேசங்களுக்கு எங்கள் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, மீட்பர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.